இந்த முத்துவும் அருணும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசிட்டு இருந்தது. இப்போ தான் லைவ்ல போட்டு முடிஞ்சது கிட்டத்தட்ட. அதில் வந்து அருண் வந்து ஒரு விஷயத்துக்கு முடிவுக்கு வந்துட்டான். முத்துக்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டான். தான் என்னதான் சரி உருட்டிக்கிட்டு கிடந்தாலுமே முத்து வந்து அதை வச்சு எப்படியும் மேக்கப் பண்ணி வந்துடுறான் அப்படின்ட்டு அவங்க பேசின ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மஞ்சரி பிரச்சனையை கையில் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு ஏற்கனவே என்னைக்கோ நடந்தது, உங் நீ என்னென்ன தப்பு பண்ண அப்படிங்கிறது எனக்கு நூறு சதவீதம் தெரியும், நான் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக பார்த்துருக்கேன், உன்னை பயங்கரமாக பார்த்துருக்கேன் அப்படின்னுலாம் வந்து அருண் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ண, முத்து வந்து அப்படி என்னன்னு நீ தான் சொல்ல அப்படின்னா சொல்லிட்டு, இல்லை இதான் சொன்னா தான் வந்து நிறைய இருக்குது, சொல்லி முடிக்கிறதுக்கு நேரம் ஆகும், சரி நான் நீ தான் யாரையுமே பேச விட மாட்டேன்ற அப்படின்னு சொன்னோடனே, நீ நான் எங்கே பேச விடலை, யாரோ ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து நான் பேச விடலைன்னு மட்டும் சொல்ல சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுக்கு கூட்டு போய் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அருண் சொல்கிறான். ஸோ தான் எடுத்த அந்த டெசிஷனில் தெளிவான ஒரு இடத்துல இருக்கிறது அருணால இருக்க முடியல. காரணம் என்ன, ஓப்பனாக சொல்லிட்டு போயிடலாம். முத்து ஒன்று நீ ஒன்னை நீ ஒன்றை வந்து நான் டார்கெட் பண்ணி ஜெயிக்க தான் உள்ளே வந்திருக்கேன், நீயா நானான்னு பார்த்துடலாம்டா, செம்மையாக இருக்கும். கேட்டன் மோஸ்லாம் கேட்டன் மோஸாக இருக்கலாம், இல்லை வந்து ரெண்டு கேட்டு இல்லை ரெண்டு சிங்கங்களை உதைச்சிக்குது, இல்லை ரெண்டு நான் ரெண்டு புலிகள் மோதிக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு அருண் அண்ட் வெஸ் முத்து அப்படிங்கிற அந்த வார் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரொமோவே கட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பண்ணுங்கன்றேன். அதை விட்டுட்டு அதாவது நான் நியாயமா இருக்கேன், நீ தான் நியாயமா இல்லை அப்படின்னு பேசுறது தான் தப்பு. அவன் எந்த அளவுக்கு வந்து ட்விஸ்ட் பண்ணி பண்ணுவானா நானும் ட்விஸ்ட் பண்ணி பண்ணுவேன், நான் அதுக்கு தான் கேம் ஆட வந்திருக்கேன் அப்படின்னு அருண் பேசணும். ஆனால் அருண் என்ன பண்றாப்புல, முத்து தப்பானவன், முத்து தப்பானவன் நான் ப்ரூவ் பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு தான் அருண் ட்ரை பண்றேன்னா இங்க தப்பு. அதுதான் இங்க மிகப்பெரிய பிரச்சனையே. அருணை தப்பா போர்ட்ரேட் ஆகிறதுக்கு உண்டான காரணமே முத்துவை தப்பானவனா காட்டணும் அப்படிங்கிற ஒரே காரணம் தான். அது தப்பு அப்படி காட்டணும்னு நினைச்சா கண்டிப்பா அருணால் ஜெயிக்கவே முடியாது. அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகவே போகாது, நெகட்டிவாக தான் அருணுக்கு திரும்பிக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதே தான் வந்து இப்போ அருணும் தீபக் அண்ணன் வந்து உட்காந்து அதுக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்காக வந்து உட்காந்து பேசிட்டு இருந்தாப்ல. பேசிட்டு இருந்தோடனே இவனுக்கு பேசுறதை பார்த்து அவராலே தாக்கு பிடிக்க முடியல, ஐயோ நம்மளால முடியாதப்பா இவங்களை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போட்டு போயிட்டே இருந்தாப்ல. அவருக்கு முடியல, என்னத்தை உட்காந்து இது பண்றது, இதை உட்காந்து நம்ம என்னத்தை உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாப்ல. ஸோ இந்த நிலவரம் தான் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்குது. முத்துவை வந்து ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஒரே பாயிண்ட் தான். முத்துவை வந்து இப்போ சாச்சனா மாதிரி கூட உட்காந்துக்கிட்டு இருந்துட்டு எமோஷனலாக வந்து மாடிஃபிகேஷன் பண்ணால் மட்டும்தான் கேரக்டரில் மாடிஃபை ஆகினா மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ மஞ்சரியே ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்கு வந்து ஒரு வீக்கான ஒரு சோர்ஸாக மாறிடுது. தன்னோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறனால முத்து சில விஷயத்தை விட்டு கொடுத்து பண்ண வேண்டியதாக இருக்குது. அது முத்துக்கு நெகட்டிவாக போகுது. அதையெல்லாம் யோசிக்காம கேமு கேமாக பார்த்துட்டு இருந்த பயவுலையா இதை உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து மைண்டை வந்து பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. அதுதான் ஒரு முத்துவோட கேம் வந்து நிறைய பாதிக்குதோ அப்படின்னு எனக்கு ஒரு தோற்றம் வந்து என்னோக்கு எனக்கு மைண்டில் தான் எனக்கு தோணுது. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா இது சரியான ஒரு முறையும் அல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்ன தோணுதுன்னா, முத்து வந்து அருணுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறத அவன் தெளிவாக உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணான். ஒரு விஷயம் நடக்குது, எனக்கு அது தப்புன்னு தோணுது, எனக்கு அது தப்புன்னு தோணுது, நான் தட்டி கேட்குறேன். நீ உனக்கு தப்புன்னு தோணு நீ கேளு, நான் அதை கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அப்புறம் என்ன ஏன் கேட்டு நான் எதுக்கு பண்ணேன்னு சொல்லி ட்விஸ்ட் பண்ண ட்விஸ்ட் பண்ண என்னத்தை ட்விஸ்ட் பண்ணுறேன்? முத்துக்கு என்னன்னா அந்த ட்விஸ்ட் பண்ணுறங்கிற வேர்டு அது வந்து வெளியே வந்து போர்ட்ரேட் ஆகுது, தப்பாக போர்ட்ரேட் ஆகும். ஏன்னா உள்ளுக்குள்ளே எது எதெல்லாம் ரெக்கார்டாகி வெளியே போயிருக்குன்னு தெரியாது. அதனால நம்ம வந்து அந்த வார்த்தையை வந்து உடனே கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறத முத்து வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா இவன் மைண்டுக்குள்ளே என்ன இருக்கு, இந்த வார்த்தையை பயன்படுத்துறான்னா நம்ம கிட்ட மட்டும் பயன்படுத்தினா பரவாயில்ல, எல்லாத்துக்கிட்டையும் பயன்படுத்துறான். அதுக்கு விளக்கம் கேட்கலன்னா அது தப்பா போட்டுட்டாரு. அப்போ அருண் அன்னைக்கே சொன்னா ட்விஸ்ட் பண்ணுன்னு ஒரு வார்த்தையை சொன்னா அப்படின்னு உடனே ஆடியன்ஸ் தப்பா பார்க்க பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ முத்து வந்து வெளியே ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி போர்ட்ரேட் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த விளக்கம் கேட்டிருக்கான். இப்போ அருணை பேச விட்டுட்டான் முத்து. பேச விட்டோன்னே அருண் பேசுறதுலேயே தெரிஞ்சு போயிடுச்சு சில விஷயத்துல அருணுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையே இல்லை. அது என்ன பண்ணி என்ன பண்ணிடுறா அப்படின்னா சுத்தி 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 பேசிட்டு இருக்கான். சின்ன விஷயம், எனக்கு ஒன்னும் பிடிக்கல முத்து, நீ நேர்மையானவன் அல்ல, நான் நீ நீ நேர்மை இல்லாதவனை நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு சண்டை போடு, அதுதான் கேமு. அதை செய்யாம உட்காந்து முறுக்கு சுடுற மாதிரி சுத்தி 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 முத்துவே முறுக்கு சுடுவான். அவனோட பயங்கரமா இவன் முறுக்கு சுடுறான். அதான் வந்து ஆச்சரியமா இருக்குது. இதெல்லாம் பண்ணிவிட்டு முத்து பேசவே விட மாட்டேன்றான். முத்து தான் நிறைய பேசிக்கிட்டே இருக்கான் பேசிக்கிட்டே இருக்கான்ற அருண் பேசுற அளவுக்கு இது இங்க யாருமே பேசுனது கிடையாது. இந்த மஞ்சரி பிரச்சனையப்ப உட்காந்து பேச சொன்னா பேசுறியா பேசுறியா பேசுறா கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமா பேசிட்டு இருக்கான். உள்ளுக்குள்ள இருக்க டயர்டாகி பசி எடுத்து போய் சாப்பிடவே போயிட்டாங்க. ஜாக்லினா நான் போய் சமைக்கிறேன், இதுக்கு மேல போனா எனக்கு எனர்ஜி லாஸ் ஆகி போயிடும், நான் போய் சமைக்க போறேன்னு சொல்லி ஜாக்லின் எந்திரிச்சு போயிடுச்சு. அந்த லெவலில் தான் இங்க ஓடி நிற்குது. ஸோ இந்த ரெண்டு பிரச்சனையை பார்க்கும்போது சீர்தூக்கி பார்க்கும்போது அருணா முத்துவாப்பா அப்படின்னு பார்த்தோன்னா வழக்கம் போல முத்து ஜெயித்திருக்கிறார். அதற்காக அவருக்கு இரண்டு கைத்தட்டல்களை பரிசாக கொடுத்துவிட்டு அருண் அவர்களுக்கு இன்னும் நாலு சப்பாத்தியை வந்து போடுவதற்கான வாய்ப்பையும் கொடுத்து விட்டு நாம் நகர்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க Tamil மக்கள்.